வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். captainmiller, Dhanush நடித்த captainmiller. என்னதான் இருந்தாலும் கேப்டன் பேர் வைத்தாலும் பல படங்களுக்கு captainvijayakanth மாதிரி அது செட் ஆகுமா பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக அது பொருந்தாதுன்னு ஈஸியாக நம்ம சொல்லிட முடியும். captainmiller, Aylaan ரெண்டு திரைப்படங்களும் வந்து இந்த பொங்கலுக்கு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகி படங்கள் இரண்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அயலான் திரைப்படம் பற்றி sivakarthikeyan நடித்த, ராகுல் பிரீத்தி சிங் நடித்த அயலான் திரைப்படம் சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். மக்களோட கருத்து என்ன, அதனோட திரைக்கதை என்ன, அந்த படம் எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டது, யாருக்கு அந்த திரைப்படம் பயன்படும், அந்த திரைப்படத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பல வகையான பல்வேறு வகையான பலதரப்பட்ட விமர்சனங்களையும் நம்ம அக்கு வேறு ஆணி வேறு அலசி வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள், சினிமா துறையை பற்றி நிறைய தகவல்கள், சினிமாவுக்கு வந் அதாவது இந்த பொங்கலுக்கு வந்த சினிமாவை பற்றி ஒரு அப்டேட் கிடைக்கும். இதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சினிமா பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தகவல் டீட்டெயில்ஸ் இதில் வந்து தகவல் களஞ்சியமாக இந்த வீடியோ இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அயலான் sivakarthikeyan பார்த்துட்டோம். அந்த வீடியோ டெஸ்கிரிப்ஷனை கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், அதையும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, dhanush நடித்த captain Miller captain Miller captain மில்லரோட திரைக்கதை அவுட்லைன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் தாங்கள் வழிபடக்கூடிய, தங்கள் அருகிலேயே இருக்கக்கூடிய, தங்கள் வசிப்பிடத்தின் அருகிலேயே இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்ல மறுக்கப்படுகிறது, மறுக்கிறார்கள், தடுக்கப்படுகிறார்கள். அந்த சுச்சுவேஷன், அந்த சூழ்நிலையை எப்படி வந்து சரி செய்து அவர்கள் கோயிலுக்குள் உள்ளே சென்றார்களா, கோயிலுக்குள் உள்ளே சென்று சாமியை வணங்கினார்களா, அல்லது அந்த மக்களின் பிரச்சனை யார் தீர்த்தது, தீர்த்தார்களா அப்படிங்கிற ஒரு போர்க்களமான திரைப்படம் தான் captainmiller. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடக்கக்கூடிய திரைக்கதை இது. வெள்ளைக்காரனால் இந்திய மக்களுக்கு, இந்திய பிரஜைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை வந்து தெல்ல தெளிவாக விளக்கக்கூடிய படம் தான் captainmiller. வெள்ளைக்காரன் போய் இந்தியாவை விட்டு போய் பல வருஷம் ஆயிடுச்சு, எழுபத்தஞ்சி எண்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னமும் இந்தியாக்காரன் எதிரி யாருன்னா ஒன்று பாகிஸ்தான்காரன், இல்லைன்னா இங்கிலாந்துக்காரன் தான் அப்படின்னு இன்னமும் சில சினிமா தயாரிப்பாளர்கள், சில நடிகர்கள் திரைப்படத்தை எடுத்து இன்னும் நம்மளோட அறிவு வளராமல் நம்மளோட மூளையை மழுங்க செய்யக்கூடிய செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கும் இந்திய பிரதமர் மோடி அவர்களும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் வெளி இங்கிலாந்து வெளியுறவுத்துறை அமைச்சரும் இருவரும் ஒன்றாக கைகுலுக்கி பரஸ்பரம் நன்றி தெரிவித்து பல கூட்டங்களில் கலந்து கொள்கிறாங்க. இதெல்லாம் இந்த dhanushக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. ஆனால் இந்த கேப்டன் மில்லரில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த இங்கிலாந்து அரச குடும்பத்தைச் சேர்ந்த நபர்கள் இந்திய மக்கள் வழிபாடு நடத்துவதற்கு மிகப்பெரிய தடையாக, மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுபவர்களாக, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு இந்த திரைக்கதையில் சொல்லியிருக்காங்க. இந்த கேப்டன் மில்லர் திரைப்படத்தில் வந்து ஹீரோவா dhanush, மகாராஜாவா மிக குணச்சித்திர நடிகர் நடிச்சிருக்காரு. அந்த குணச்சித்திர நடிகருக்கு போர்ப்படை தளபதியாக கன்னட நடிகர் sivarajkumar நடிச்சிருக்கார். இந்த sivarajkumar யாரும் கிடையாது, கன்னடத்தில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக வலம் வந்த ராஜ்குமார் அவரோட மூத்த பையன்தான் இவர். ராஜ்குமார் யார் அப்படிங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும். க நம்ம சந்தனக்கட்டை வீரப்பன் அவர்கள் வந்து கடத்திட்டு போய் ஒரு நாற்பது நாளுக்கு மேலே வந்து அவரை வச்சுருந்தா, காவிரியில் தண்ணி விடுங்க தண்ணி விடுங்க, இல்லைன்னா நாங்கள் இவரை ஆனால் அவரை எதுவும் செய்யலை, திரும்ப சேஃப்டியாக வந்து கொண்டாந்து விட்டாங்க. அவரோட பையன்தான் இவர். ஏற்கனவே ஜெயிலர் திரைப்படத்தில் ஒரு ஹேங்ஸ்டராக வந்து நடிச்சிருந்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் தமிழகத்தில் சூப்பர் ஸ்டாரோட இணைந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இணைந்து நடிச்சிருந்தார். மிகப்பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு. அந்த படத்தில் ஒரு பத்து நிமிஷம் தான் வருவார். இருந்தாலும் மக்கள், தமிழக மக்கள் கொடுத்த மிகப்பெரிய வரவேற்பின் காரணமாக அடுத்தடுத்த படங்களில் இவர் sivarajkumar நடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. கேப்டன் மில்லரும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்குது. இதில் கேப்டன் மில்லர் படத்தில் dhanushக்கு அண்ணனா sivarajkumar நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வில்லனோட தளபதியாக, வில்லனோட அடியாளோட இவர் நடிச்சிருக்காரு. இந்த கதையின்படி தான் வீட்டுக்கு அருகிலே உள்ள, தான் வசிக்கும் இருப்பிடத்திற்கு அருகிலே உள்ள கோயிலுக்கு செல்ல அனுமதி மறுக்கப்படுகிறது. இங்கிலாந்தைச் சேர்ந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்த அரசரால் அவர்கிட்டருந்து எப்படி மக்கள் வழிபாடு உரிமையை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதற்கு தான் இந்த படம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா dhanush ஒரு மிகப்பெரிய இராணுவ அதிகாரியாக நடிச்சிருக்காரு. அவர் வந்து வேலையை விட்டு ரிட்டையர் ஆகி வரும்போது அவரோட அண்ணன் sivarajkumar என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து என் கூட வந்து வேலைக்கு சேர்ந்துரு, என்னோட அரசர் உன்னைய பார்த்துக்குவார், உனக்கு மிகப்பெரிய பொறுப்பு தருவார் அப்படின்லாம் சொல்கிறாரு.
ஆனால் dhanush என்ன சொல்கிறாரு sivarajkumarகிட்ட, அண்ணே நீங்கள் இது மாதிரி வேலை பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் அரசர் நம்ம மக்கள் வழிபாடு உரிமையை தடுக்கிறாரு, ஆனால் அவர்கிட்ட போய் வேலை செய்கிறத விட வே கேவலமான செயல் வேறு எதுவும் இல்லை, அதனால் நீங்களும் நானும் வாங்க, கண்டிப்பாக வந்து மக்களுக்கு ஒரு தீர்வை பிரச்சனையை சரி செய்து அவங்க வழிபாடு உரிமையை பெற்றுத்தருவோம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. sivarajkumar வருவாரானா வரமாட்டார், வரவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் தனிப்பட்ட முறையில் தனியாக தனியாளாக நின்று dhanush அவர்கள் captainmiller அப்படிங்கிற, அதாவது ஆங்கிலேயர் போய் ரொம்ப நாள் ஆனாலும் இன்னமும் ஆங்கில பெயர்களை சினிமா திரைப்படங்களையும் தி சினிமா க கதாபாத்திரங்களிலும் கதாநாயக தோற்றத்திலும் பயன்படுத்துவது உண்மையிலுமே வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் தமிழ் சினிமாவில் பேரே இல்லையா? ஏன் தமிழ் அறிஞர் அறிஞர்களோட பேரை வச்சா செல்லாதான்? இந்த dhanushக்கு தெரியாதா இது? dhanush அவர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக வைக்கிற கோரிக்கை, தயவு செய்து உங்கள் திரைப்படங்களில் தமிழ் பெயர்களை அதிகமாக பயன்படுத்துங்க. ஆங்கில பெயர்களையோ ஆங்கில நடிகரின் பெயர்களையோ பயன்படுத்துவதை தவிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறுமா அப்படிங்கிறத போக போக தான் பார்க்கணும். கேனா கேப்டன் மில்லரும் Aylaan திரைப்படமும் சரிசமமான போட்டியில் இருக்கு. ஆனால் Aylaan திரைப்படம் captainmiller படத்துக்கு நீங்கள் போகிறத விட நீங்கள் Aylaan திரைப்படத்துக்கு நீங்கள் போகலாம். Aylaan திரைப்படமானது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஏலியன்ஸ் மனித குலத்திற்கு எவ்வாறு நன்மை பயக்க முடியும், எவ்வாறு நன்மையை செய்ய முடியும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் அந்த டீட்டெயில் Aylaan திரைப்படத்திற்கு ஃபேமிலியாக போனீங்கன்னா கண்டிப்பாக என்டர்டெயின் பண்ணுவீங்க. மக்களோட கருத்தும் அதான் இருக்குது. நீங்கள் கேப்டன் மில்லருக்கு போங்க, Aylaan திரைப்படத்துக்கு போங்க. ஆனால் இந்த வீடியோவை கொஞ்சம் லைட்டாக வைரல் ஆக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற பல வீடியோக்கள் தொடர்ந்து நாங்கள் பதிவு செய்ய ஆவலோடு இருக்கிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குற்றம் குறைகள் ஏதாவது இருந்துச்சா, வீடியோ மேக்கிங்கில் பிரச்சனை இருந்துச்சு, வாய்ஸ் நாய்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு ஃபுல்லாக எஃபெக்டிவாக நவீன தொழில்நுட்ப உதவியோட சிறப்பான முறையில் நாங்கள் வீடியோ மேக் பண்ணி வெளியிடுறோம். நன்றி, thank you.